எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு தகவல்களுமே எனக்கு சிறந்த முறையில் பயனளிக்கக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நாம் நம்புகிறோம். அதே வரிசையில் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தகவல் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னாவே நீங்கள் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடத்தில் நித்திய ஆயுளோடு, பரிபூர்ண உடல் சுகத்தோடு, அனைத்து விதமான தெய்வங்களின் அருளாசியோடு நல்ல சேமமாக வாழ்வீங்க அப்படிங்கிறதுல ஐயம் ஏதுமில்லை. கடன் பிரச்சனை தீரும், வியாபார பிரச்சனை, பணப்பிரச்சனை, தொழில் ரீதியான பிரச்சனை என்று சகல விதமான பிரச்சனைகளும் தீரும். இது என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோ பதிவில் விளக்கமாக பார்ப்போம், வாருங்கள். அது இந்த பிறக்க இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் நாம் பார்த்தீங்கன்னா சில தீபங்களை ஏற்றி வழிபாடு செய்வதில் கவனமாக இருக்கணும். சில தீபங்களை ஏற்றி வைக்கணும். நிறைய தீபங்கள் இருக்குங்க. இறைவனுக்கு நாம் தீபங்கள் ஏற்றப்படும் பொழுது ஒவ்வொரு தீபத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள். நாம் சமீப காலமாக சொல்கிறது என்னென்னா, முருகப்பெருமானை வந்து சிவப்பு நூல் திரியால் நெய் தீபம் இட்டு ஆறு விளக்கேற்றி சஷ்டி அன்னைக்கோ அல்லது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கோ வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா என்ன பிரார்த்தனையை முருகனிடத்துல வச்சு வேண்டிக்கிட்டாலும் அது நிறைவேறுதுங்க. இது வந்து நீங்கள் நம்புறதுக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கும், பட் உண்மை. பல பேர் முருகப்பெருமானை வேண்டவங்களுக்கு நான் இதை தான் சொல்லுவேன். சிவப்பு நூல் திரி, ஆறு மண் அகல் விளக்கு, சுத்தமான பசுனை போட்டுட்டு தீபம் போடணும். முருகன் கோயிலுக்கு போங்க, சஷ்டி நாள்லையோ அல்லது செவ்வாய்க்கிழமை நாள்லையோ போங்க, தீபம் ஏற்று. இத்தனை நாள்னு கணக்கு இல்லை, எத்தனை நாள் பண்ணலான்னு கேட்பாங்க. இதை ஒரு பரிகாரமாக செய்யணும்னு விருப்பப்பட்டோம்னா மொத்தம் ஆறு செவ்வாய்க்கிழமை பண்ணலாம் அல்லது ஆறு சஷ்டி பண்ணலாம். இதை ஒரு இதை ஒரு வாழ்வியல் முறையாகவே கடைபிடிக்கணும். வாயுசு உள்ள வரைக்கும் இதை நாம் செய்கிறோம் அப்படின்னா சஷ்டி நாள், சஷ்டி மாசத்துல சஷ்டி, அதாவது பார்த்திங்கன்னா தேய்பிர சஷ்டியோ வளர்பிற சஷ்டியோ ஏதோ ஒரு சஷ்டியை தேர்ந்தெடுத்து அந்த சஷ்டியில் தொடர்ச்சியாக தீபம் போட்டுகிட்டே வாங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் தொடர்ச்சியாக தீபம் போட்டுவாங்க. தீபம் போடும்போது ஒரு வேளை உணவினை தவிர்த்து தீபம் போடுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நிகழுது. நிறைய பேர் குழந்தை பிறக்குது, திருமணம் நடக்குது, வேலை கிடைக்குது, மாதிரி நல்ல நல்ல பலன்கள் எல்லாமே கிடைக்குது. ஒன்றாச்சா. இது துர்காதேவிக்கு எலுமிச்சை தீபம். எலுமிச்சம்பழத்தை ஒன்று எடுத்து ரெண்டாக வெட்டிட்டு சாறு பிழிஞ்சிட்டு உள்நோக்கி மடிச்சுட்டு அதே மாதிரி பசு நெய் ஊற்றிட்டு பஞ்சு திரி போட்டு தீபம் போட்டு துர்காதேவிக்கு அதே செவ்வாய்க்கிழமை ராகுகால நேரத்தில் ஏற்றி வச்சு துர்கைக்கு எலுமிச்சப்பழ மாலை போட்டு வேண்டிக்கிட்டீங்க. செவ்வாய்க்கிழமை ராகுகால வேலை அல்லது வெள்ளிக்கிழமை ராகுகால வேலை, ரெண்டுமே சிறப்பு துர்கைக்கு.
ஏற்றி வச்சு துர்காதேவியை கும்பிட்டோம் அப்படின்னு சொன்னால், இது வந்து என் வாழ்க்கையில் பர்சனலாக நடந்த ஒரு விஷயம். உடல் ரீதியான ஒரு தீராத சிக்கல், நான் இந்த தீபத்தை ஏற்றி வைத்து தேவியை வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது அந்த உடல் ரீதியான சிக்கல் முற்றிலுமாக தீர்ந்து விட்டது. மருத்துவர்களே ஆச்சரியப்பட்டாங்க. மருத்துவர்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு அந்த துர்கைக்கு எலுமிச்சபழ தீபத்துக்கு அவ்வளவு மகிமை. இப்படி ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு தீபங்கள் மிக முக்கியமானதாக சொல்லப்படுகிறது. அதில் ஒன்று தான் பைரவ தீபம் அப்படின்னு சொல்லுவோம். என்ன தீபம்? பைரவ தீபம். அது என்னங்க பைரவ தீபம்? குபேர தீபம் கேள்விப்பட்டிருக்கோம், எலுமிச்சை தீபம் கேள்விப்பட்டிருக்கோம். அது என்னங்க பைரவ தீபம் அப்படின்னா, மிளகு இருக்கு இல்லையா, கருமிளகு, அதை வச்சு போடக்கூடிய தீபத்தை தான் பைரவ தீபம்னு சொல்லுவோம். தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு இந்த பைரவ தீபத்தை, அதாவது இந்த மிளகு தீபத்தை போட்டு பைரவரை கும்பிடுவோம். ஆக்சுவலாக பைரவர் அப்படிங்கிறவர் சிவாலயத்தில் ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றவர். சிவாலயத்தின் முதல் பூஜையும் அவருக்கு தான், கடைசி பூஜையும் அவருக்கு தான். அதாவது லாஸ்ட் வந்து அந்த சாவி, அந்த கோயிலின் சாவி அவர் முன்னாடி வச்சு கும்பிட்டுட்டு தான் எடுத்துகிட்டு போவாங்க. அவர் தான் அந்த கோயிலின் காவலர். பைரவர் தான் சிவாலயத்தில் முதல் மரியாதை, அதே மாதிரி லாஸ்டாக வழிபாடும் அவருக்கு தான். இந்த பைரவர் வந்து சிவபெருமானினுடைய அனைத்து வடிவங்களிலும் தலையாய சிறந்த வடிவமாக பைரவ வடிவம் சொல்லுது. ஆக்சுவலாக சிவன் அப்படிங்கிற ஒரு ருத்ர ருத்ர அம்சம், ஒரு கோபத்தின் ரூபம். சிவன்னாவே கோபம்தான். சிவன் வந்து சாந்த ரூபம் அல்ல, அவர் கோப ரூபம். அவர் வந்து மயானத்தில் இருப்பார். சுடுகாட்டு சாம்பல், எலும்பு, அதே மாதிரி ம அதே மாதிரி ம மண்டை ஓடு, சுட்ட பிணம், இதுதான் அவருடைய இருப்பிட வாசம் அப்படின்னு சொல்றது. அவருடைய அவதாரங்களில பைரவ அவதாரம் ரொம்ப சிறப்பு, ரொம்ப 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 சிறப்பு. அந்த பைரவ ரூபத்தை நாம் நமதாக்கி கொண்டால், நாம் வசப்படுத்தி கொண்டால் பைரவர் நம்மை காத்தருள்வார். பைரவருக்குன்னு பல வடிவங்கள் இருக்கு. உன்மத்த பைரவர், சண்ட பைரவர், கால பைரவர், தனாகிருஷ்ண பைரவர் அப்படின்னுட்டு பைரவரை பார்த்தீங்கன்னா பல வடிவங்கள்ல நாம கும்பிடுவோம். எல்லா கோயில்கள்லையும் அதிகமாக மேக்சிமம் இருக்கிறவர் கால பைரவர் தான். சில ஆலயங்கள்ல சண்ட பைரவர் இருப்பார், உன்மத்த பைரவர் இருப்பார், சொர்ணாகிருஷ்ண பைரவர் இருப்பார். இப்படி பைரவருக்கு பல வடிவங்கள். மேக்சிமம் இந்த கால பைரவ வடிவம் எந்த வடிவமாக இருந்தாலும் பரவாயில்ல. அங்க நாம் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டினுடைய முதல் நாள் அவரினுடைய அருளை நாம பெற போறோம். அவருடைய அருளை பெற்றோம்னா என்ன நடக்கும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பைரவரின் அருளை பெற்றால் நமக்கு என்ன நடக்கும்? பைரவரின் ஒவ்வொரு உடல் அங்கங்களிலும் ஒவ்வொரு கிரகங்கள் இருக்குது. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், ராகு, கேது, சனி என்று சொல்லக்கூடிய ஒன்பது நவகிரகங்களும் பைரவரின் உடலில் இருக்குது. ஒவ்வொரு அங்கத்திலும் இருக்குது.
அவருடைய அவனுடைய உச்சி தலையிலிருந்து அவருடைய குறியிலிருந்து அவருடைய கால் பாதங்கள் வரை விரல்கள் வரை எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு நவகிரகங்கள் இருக்கு. அவரை வணங் வணங்கணும் அப்படின்னா காலத்தை வணங்கியதற்கு சமம். அவர் தான் கால பைரவர். அனைத்தையும் மாற்றும் சக்தி கால பைரவருக்கு உண்டு. விதியை மாற்றும் சக்தி கால பைரவருக்கு உண்டு. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டில் மூன்று கிரகங்களினுடைய பெயர்ச்சி ஏற்பட போகுது. சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. சில ராகு கேது ரெண்டு கிரகம், மொத்தம் நான்கு கிரகங்களுடைய பெயர்வு. நம்ம ராகு கேது ஒன்னாவே நம்ம சொல்றோம். ஸோ மூணு கிரகங்களுடைய பெயர்ச்சி ஏற்படுதுன்னு நம்ம சொல்றோம். இந்த மூன்று கிரகமுமே மிக முக்கியமானது. ஏன்னா ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு ராசி கட்டத்தில் தன்னுடைய இருப்பிடத்தை ரொம்ப நாள் இதை வச்சுக்கும். சனி வந்து ரெண்டரை வருஷம் இருப்பார், குரு ஒரு வருஷம் இருப்பார், ராகு கேது ஒன்றரை வருஷம் இருப்பார். ஸோ இவங்களுடைய பெயர்ச்சிலாம் நிகழ்வது, அதுவும் மூன்று கிரகத்தின் பெயர்ச்சி ஒரே ஆண்டில் நிகழ்வது நாம கொஞ்சம் குறிப்பிட்டு பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு. பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு பல ராசிக்கு சாதகமும் பல ராசிக்கு பாதகமும் ஏற்பட போகுது. சிலருக்கு தொழில் மேலோங்க போகுது, சிலருக்கு தொழில் சரிவு ஏற்பட போகுது, சிலருக்கு தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், சிலருக்கு தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. திருமண வாழ்வுல சிறப்பு இருக்கும், திருமண வாழ்வுல சிறப்பு இருக்காது. இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்க போகுது. இந்த பலன்கள் அத்தனையும் சுப பலனா அமையணும். அதுதானே நம்மளுடைய ஆசை. நம்ம வந்து இறைவனை எதுக்குங்க கும்பிட்றோம்? நம்மளுக்கு எல்லாம் நல்லதா நடக்கணும், நம்ம குடும்பத்துக்கு எல்லாம் நல்லதா நடக்கணும், அதுக்கு தானே கும்பிட்றோம். அப்படி நம்மளுக்கு ஏற்படுற சகல விதமான துன்பங்களையும் துயரங்களையும் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் கதிரவனை கண்ட பனி போல விரட்டி அடித்து விதியையே மாற்றி உங்களுக்கு சுகவாழ்வை கொடுக்கவிருக்கும் ஒரே தெய்வம் பைரவர் தான் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அவரை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டில் முதல் நாளில் தரிசித்தால் மகத்தான பேரு கிடைக்கும், மகத்தான பேரு கிடைக்கும். எப்படிங்க தரிசனம் பண்ணணும்? அடுத்த கேள்வி கேட்பீங்களா, எந்த மாதிரி தரிசனம் பண்ணணும் அப்படின்னா, இந்த குபேர தீபம் எந்த அளவுக்கு வியாழக்கிழமை ஏற்றி வைக்கிறது சிறப்போ அதே மாதிரி பைரவருக்கு பைரவ தீபம் இருபத்தி ஏழு மிளகுகளை எடுத்துக்கோங்க. அது ஏங்க இருபத்தி ஏழு மிளகுகளையே அதிகமாக எடுக்கக்கூடாது? ஆக்சுவலாக இருபத்தி ஏழு என்பது நட்சத்திரம், இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிப்பது இருபத்தி ஏழு மிளகு. ஸோ இருபத்தி ஏழு அதாவது நட்சத்திரத்தின் அடிப்படையில் தானே கிரகங்களை எங்கு சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இன்னைக்கு இருக்கிறாரோ அதை வைத்து தான் கிரகங்களே தன்னுடைய தசா புத்தி நிலையை இயக்குது. ஸோ நட்சத்திரத்தை கவர்ந்தோம்னா கிரகங்களை கவர்ந்த மாதிரி. அதுக்குதான் இருபத்தி ஏழு மிளகுகளை எடுத்துக்கிறோம். இருபத்தி ஏழு மிளகுகளை எடுத்துட்டு வெள்ளை துணியில மூட்டையாக கட்டி நான் வச்சுட்டு நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு கொஞ்சம் ஒரு ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு, இல்லைன்னா ஒரு சின்ன டப்பாவில் ஏற்கனவே ஊற வச்சுட்டு அந்த துணியில் இருபத்தி ஏழு மிளகை போட்டு கட்டி ஊற வச்சுட்டு பிறகு அந்த அகல் விளக்கில் வச்சுட்டு தீபம் போடணும். மிளகு தீபம் இது வந்து பைரவருக்கு ஏற்றுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு முதல் நாளில் ஏற்றுங்க. நீங்கள் கேட்கலாம், தேய்பிறை அஷ்டமி நாளில் தாங்க ஏற்ற சொல்லுவாங்க, நீங்கள் என்னங்க முதல் நாளே ஏற்ற சொல்லுவீங்க பைரவருக்கு? தாராளமாக ஏற்றலாம், எந்த தப்புமே கிடையாது. தேய்பிறை அஷ்டமியில தான் ஏற்றணுங்கிறது இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டின் முதல் நாள் இந்த மிளகு தீபத்தை, இருபத்தி ஏழு மிளகுகளை கொண்ட இந்த மிளகு தீபத்தை ஏற்றி பைரவரை ஸ்ரத்தையோடு வணங்குங்கள். எங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை தீர்த்து நீதான் அருள் காட்டணும், கஷ்டங்களை விலக்கி நீதான் அருள் காட்டணும், எங்களுக்கு இருக்கிற எங்களுக்கு நீயே துணை என்று அவரை சரணாகதி அடைந்து பாருங்கள். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முடிவதற்குள் உங்களுக்கு இருக்கிற அத்தனை விதமான பிரச்சனைகளையும் பைரவர் அடியோடு நீக்கி உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சௌபாகியத்தை கொடுப்பார். திருமண தடை நீக்குவார், தொழில் தடை நீக்குவார், பணத்தடை நீக்குவார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எந்த கிரகங்கள் மாறினாலும் சரிங்க, நோ ப்ராப்ளம். உங்களுக்கு எல்லா கிரகத்தையும் சாதகமாக பயணிக்க வைப்பார். தசா புத்திகள் எல்லாம் கரெக்டாக உங்களுக்கு யூஸ் பண்ண வைப்பார். ஸோ இதை மட்டும் நீங்கள் செய்து விடுங்கள். இதை ஆண்கள் பெண்கள் இருபாலரும் செய்யலாம். அருகில் சிவன் ஆலயம் தான் செய்யுங்க. நேர காலம் என்பது காலையில் நீங்கள் செய்யலாம் அல்லது மாலை நீங்கள் செய்யலாம். கோயில் எப்போ ஓப்பன் இருக்கோ அப்போ போயிட்டு நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. சிறப்பான பலன் உண்டு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.